ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்களா என் வீட்டு மாடித்தோட்டம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா ஒழுங்குபடுத்திகிட்ருக்கோம். தளம் தளம் ஆனால் இன்னும் போடல. தளம் போட்டு அதுக்கப்புறமா எல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த ஷீட்டில் இங்கே பாதி விட்டு வச்சுருக்குறோமா, இதில் கிச்சன் இப்போது இருக்குது. இதை எடுத்துகிட்டு ஒட்டணும். இப்போது அதனாலே தான் என்ன பண்ணியிருந்தேன், அதை சரியாக எதுவுமே வைக்கல. அதை எப்படி சொல்கிறது, இது எல்லாமும் கரெக்ட் பண்ணி வைக்காமல் இருந்தோம். அப்புறம் நேற்று எனக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி சங்கோஜமாக இருந்துச்சா, எடுத்து எல்லாம் இந்த மாதிரி வரிசையாக வச்சாச்சு. சரி தளம் போடும்போது நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இதில் இருந்துச்சு இந்த தாமரை, இதில் பூ பூக்கவே இல்லையாச்சா, அதனால இந்த தெர்மோகோல் பாக்ஸில் தூக்கி ரீபாட் பண்ணி வச்சிட்டேன் காலையில். இதில் எல்லாமும் வரிசையாக வச்சாச்சு. இன்னும் சுத்தம் பண்ணல, கூட்டல. சரி சாயங்காலமாக வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஆஃபீஸ் டைம் ஆகும்ல, அதான். பூ பாருங்களேன், தாமரை. இந்த தாமரை பூ கொட்டிடுச்சு, இனிமேல் இது பூக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் நிறைய இந்த இந்த செடி இருந்துச்சா, அது ஃப்ளோட்டிங் பிளான்ட்டு இருந்துச்சு, எடுத்து போட்டாச்சு. ஏன்னா இதை அப்பப்போ எடுத்து போட்டுடணும், இல்லாட்டினா நிறையா உண்டாயிடும். ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் இப்போது இந்த வீடியோ. இங்கே பாருங்கள், இதில் வெயிலில் இருக்கிறதும் அப்படியே பாசி பிடிச்சி போயிடுது. இந்த நீர் பிரம்மியெல்லாம் இதில் தூக்கி போட்டோம். நிறைய மீன் குட்டிங்கெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. இதெல்லாம் ஈவினிங் வந்து தான் சரி பண்ணணும். மாடியவே கொஞ்சம் வேலை இருக்குது. ஒரு முக்கியமான வீடியோங்க இது, முக்கியமான விஷயத்துக்காக தான் வந்தது. என்னன்னு பாருங்களேன், இதுதான் டிராகன் ஃப்ரூட்டு. நம்ம இதில் தூக்கி வச்சுருந்தோமா, இது தரையில் இருந்துச்சு டிராகன் ஃப்ரூட் செடி. அது நல்லா அப்படியே எடுத்து வச்சாச்சு. சரி, இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. வா, இதில் ஒரு விஷயம் ஏமாந்துட்டேங்க. என்னென்னா, வீடியோவுக்கு வீடியோ சொல்லிகிட்டு இருப்பேன், மூணு கலர் வெரைட்டிஸில் நமக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனால் நமக்கு எந்த ஒரு விஷயமுமே அதை முழுமையாக பார்க்குற வரைக்கும் நமக்கு தெரியாது. பார்த்திங்களா, இது நான் என்ன வெரைட்டியோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இதுவும் பிங்க் வெரைட்டி. இங்கே மேலே இதை காட்டுறேன், இந்த பாருங்க, இதுவும் இதுவும் பிங்க்கு தான், இதுவும் பிங்க்கு தான். இதுவும் நல்லா மேலே வந்து காய் வந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் என்னாச்சுன்னா, இது வேறு வெரைட்டி, வேறு கலர் வெரைட்டியாக இருக்கும்னு நினச்சா இதுவும் பிங்க்காகவே இருக்குது. சரி ஓகே, என்ன பண்ணுறது, ஆன்லைனை நம்பி நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. நம்ம நேராக பார்த்து வாங்காத வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி ஏமாற்றம் தான் கிடைக்கும். Okay, bye.